அந்த இடத்துக்கு நாம் நகரவில்லை என்றால் இந்த உண்ணாவிரத போராட்டத்தினுடைய குறிக்கோள் என்கின்ற கேள்வி முதல்ல நமக்கு உள்ள வந்துடணும். அதுக்கு முன்னாடி உண்ணாவிரதம் சரியா? விரதம்னா என்ன? எல்லாத்தையும் மறுத்தல்னு அர்த்தம். உண்ணாவிரதம்னா என்ன? சேம் மீனிங் தான், விரதத்துக்கும் சேம் மீனிங் தான். அதனால நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த கதா காலத்தை உண்ணா நிலைனா என்ன அர்த்தம்? உண்ணா நிலைனா என்ன? சாப்பிடாம இருக்கிறது. அதாவது அவங்கள விட அவங்க வேற மாதிரி சாப்பிடுவாங்க. ஞானிகள் வெங்காயம் தக்காளி கொடுத்து உன் சம்பளத்துல இன்னைக்கு நான் சாப்பிடல அப்படிங்கிற ஒரு அசிங்கமான விஷயத்தை பதிவு செய்கின்றோம். ஆனா நீ 31 நாள் சம்பளம் கொடுத்தோம், அந்த ஒரு நாள் உன்னுடைய சம்பளத்தை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நான் சொல்றேன். உனது காலிலே நான் எவ்வாறு செலுத்த வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட அறைகூவல் தான் இந்த உண்ணாவிரத போராட்டம் அல்லவா? யோசிச்சு பாருங்க, வரலாற்றை யோசிச்சு பாருங்க. சத்தியது நான் உண்ணாநிலை இருக்க போகின்றேன் காந்தி அறிவிச்ச உடனடியே அந்த அரசாங்கம் கதிகலங்கி போனதல்லவா? அதை போன்ற ஒரு கதிகலப்பை.